வள்ளலார் நகர், ஆவடி, கவரப்பாளையம். இன்னைக்கு இருபத்தி ஏழு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்று பூமி பூஜையுடன் தொடங்கப்படுகிறது. ஸோ இந்த சைட் பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா ஆவடி கவரப்பாளையத்திலேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், ஆஞ்சநேயர் கோயில் அட்ஜசண்ட்டாக அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். அண்ட் அனதர் ஒன் வே வந்து பார்த்திங்கன்னா சிந்து நகர், சேக்காடு பக்கத்தில் சிந்து நகர்னு வரும். ஸோ அதுலேருந்து வந்தீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டரில் ரீச் ஆகிடலாம். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்ல எக்ஸலண்ட் ரெசிடென்ஷியல் ஏரியா. இப்போ நான் உங்களுக்கு வந்து சைட்டில் காட்டுறது ரியல் அப்படியே என்ன இருக்கோ அப்படியே நான் உங்களுக்கு வந்து வீடியோ கிளிப்பிங் கொடுக்குறேன். ஸோ அப்படியே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நல்ல நாளுன்றதால இன்றைக்கி வந்து நம்ம பூஜை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் போயிட்டுருக்கு. சைட் பாருங்கள். சைட்டில் ஃபுல்லாக compound wall, black top road and வந்து சோலார் லைட்ஸு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவென்யூ ட்ரீஸும் வந்து பிளான் பண்ணுறோம். உடனே வீடு கட்டணும், ஆவடிக்கு நியரில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வேணும், பேங்க் லோன் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல சூட்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்களோட டவுட்ஸ் எதுனா இருந்தால் கிளாரிஃபை பண்ணிவிட்டு உங்களோட ட்ரீம் பிளாட்ஸை நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க, ஜஸ்ட் ஒரு பூஜா செலப்ரேஷனில் நீங்களும் உங்களோட பிளெஸிங் சப்போர்ட் கொடுங்க. சைட்டில் இன்றைக்கி பூமி பூஜை நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படியே லைவாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம்.
आयुर्बन्धय बन्धय दीर्घायुष्मन्तं कुरु सकलं ॐ उर्वारुन्दनान् मृत्योर्मोक्षयमामृत स्वाहा। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् ॐ ध्वंसः हरिबाबू शर्मणः वृणीश्चित्रे मेषरासौ जातस्य स कुटुम्बस्य मृत्योर्पालय पालय रोगान् मोचय मोचय आयुर्बन्धय बन्धय दीर्घायुष्मन्तं कुरु कुरु अरोगदिगहात्रवन्तं कुरु कुरु सकजम् ॐ उर्वारुन्दनान् मृत्योर्मोक्षयमामृत स्वाहा। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् ॐ ध्वंसः यजमान्याः वள்ளलार् प्लाट् शर्मणः जन्मनक्षत्रे जन्मरासौ जातस्य मृत्योर्पालय पालय रोगान् मोचय आयुर्बन्धे बन्धय दीर्घायुष्मन्तं कुरु कुरु सकजम् ॐ उर्वारुन्दनान् मृत्योर्मोक्षयमामृत स्वाहा।
Thank you for your வாட்சிங். உங்களோட ப்ரெசன்ஸ், பிளெஸிங், சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். Thank you. உங்கள் எம்ஆர்கே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् ॐ ध्वंसः। यजमा।